பில்லூர் அணையில் இருந்து உபரி நீர் வெளியேற்றப்படுவதை அடுத்து மேட்டுப்பாளையம் வட்டம் பவானி மேம்பாலத்தில் தண்ணீர் செல்வதை மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு பவன்குமார் கிரியப்பனவர் ஐஏஎஸ் அவர்கள், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மரு கே கார்த்திகேயன் ஐபிஎஸ் அவர்கள் ஆகியோர் இன்று இருபத்தி ஆறு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நள்ளிரவு நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டனர். இந்த ஆய்வின் போது கூடு கூடுதல் ஆட்சியர் வளர்ச்சி திரு சங்கேத் பல்வந்த் வாக்கே மற்றும் நான நகராட்சி ஆணையாளர், வருவாய்த்துறை, காவல்துறை அலுவலர்கள் உடனிருந்தனர். கரையோர பகுதியில் உள்ள மக்களுக்கு வெள்ள அபாய முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக காவல்துறை சார்பில் ஒலிபெருக்கி மூலம் கரையோர மக்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு பாதுகாப்பான பகுதியில் தங்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மழை பாதிப்பு மீட்பு பணிகளை மேற்கொள்ள தமிழ்நாடு பேரிடர் மீட்புப் படை இருபத்தி ஆறு நபர்கள் தயார் நிலையில் உள்ளனர்.
பகுதியும் சரி, மேலே கீழே இருக்க பகுதியில் அதிகமாக தண்ணி வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால எல்லாருமே அலர்ட்டாக இருக்கும்.
நீங்கள் உங்கள் முப்பது பேரை வந்து மூணு டீமாக பிரிச்சுக்கோங்க. என்ன மூணாக பிரிச்சுக்கோங்க.
எஸ்.
ஒன்று இங்கே, ஒன்று வந்து டுவர்ட்ஸ் அந்த அந்த பக்கம், ஒன்று சிறுமுகைக்கு. ரைட்டா? மூணு எக்யூப்மெண்ட், எக்யூப்மெண்ட்ஸையும் மூணு செட்டாக பிரிச்சுக்கோங்க. ரோப்ஸ் மெயினாக ஏதாவது ரோப்ஸ் கொடுத்து காப்பாற்ற போடணும். ஸோ மூணு குட்டி டீமாக பிரிச்சுக்கோங்க. ரைட்டா? இங்கே சிறுமுகைக்கு ஒன்று, இங்கே ஒன்று, அதான் சொல்லுங்க. மூணு சைடாக பிரிச்சுக்கோங்க. Okay boys,
okay, thank you.
மறந்துடாதீங்க.
Yes
So that any any movement இந்த கெனால் பேங்க் ரீஜனில் மூவ்மெண்ட் இருந்தாலோ இல்லை கால்நடைகள் ஏதாவது மூவ்மெண்ட் இருந்தாலோ நம்ம இமீடியட்டாக அலர்ட் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க.
sir. இங்கேருந்து உடனே கூப்பிட்டு
ஒரு வாக்கி டாக்கி கொடுத்து கொடுத்துருங்க போட்டு.
நல்லது.
இப்போ தண்ணி வர டென் தௌசண்ட் எவ்வளோ எயிட்டீன் தௌசண்ட்
இப்போ இன்க்ரீஸ் பண்ணிட்டாரு, நாலு கேட் ஓப்பன் பண்ணிட்டாரு கேட்டு.
பதினெட்டாயிரம்.
பட்
இது கான்ஸ்டன்டாக ரிலீசிங்னா
அவங்களுக்கு மேலே மூணு நாள் டேம் இருக்கு.
அங்கேருந்து வந்துட்டுனா
அங்கே மேலே அப்படியே வந்துட்டாங்கன்னா ஸோ அங்கே வந்து ஃபுல் ஆகலை சொல்கிறாங்க மேலே நீலகிரி டேமுக்கு. பட் நைட் அங்கே தொடர்ந்து வந்துட்டுன்னா ரொம்ப பார்க்கணும். யாராவது ட்ரெக்கிங் போனால் அங்கெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
என்ன கவர்மெண்ட்?
இல்லை சார், அங்கே எதுவும்.